வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துருக்க சேலைகள் ஹண்ட்ரட்ஸ் கவுண்ட்ஸ் கோர்வை புட்டா ஃபேன்சி பார்டர் சாரீஸ். நல்லா அழகான கலர் சார்ட், டார்க் கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. கங்கா ஜமுனா பார்டர் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவாக பொறுமையாக பாருங்கள். இந்த கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Blouse Kalamkari blouse, pure cotton, one metre, hundred rupees கொடுத்து வாங்கிக்கலாம். வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேலை ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தான், ப்ளவுஸ் கிடையாது. ப்ளவுஸ் தேவைப்படுறவங்க சேர்த்து வாங்கிக்கலாம். சாயம் போகாது, கட்டினீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கவங்களும் வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு தெரியாது. எங்கள் சேனலை நிறைய பேர் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பெர்சனலைஸில் போட்டுருங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு WhatsApp group link, channel link தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருவோம், ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெலர்ஸ் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணி தருவோம். இந்த பார்த்துட்டு இருக்க சேலைகள் நார்மல் வாஷ் மிஷின்லையும் போட்டு எடுக்கலாம். மிஷினில் சேலைகளுக்கு மட்டும் தனியாக போடுங்க, வெயிலில் காய வைக்காதீங்க. நிழலான பகுதியில் காய வச்சு எடுத்திங்கன்னா லைஃப் வரும். கஞ்சி போட தெரிஞ்சவங்க கஞ்சி போட்டுக்கலாம். கஞ்சி போட தேவை விருப்பம் இல்லாதவங்க அயனிங் மட்டும் பண்ணி கட்டிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேர்லாம் கட்டினீங்கன்னா பயங்கர ரிச் லுக்கில் தெரிவிங்க. எல்லார் கண்ணும் உங்கள் மேலே தான் இருக்கும். இந்த சேலைகள்லாம் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்களாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம். ரொம்பவே சூப்பராக அழகாக எலகண்ட்டாக இருக்கும். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு புதுசாக வரீங்க, எங்கள் வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ ஆன்லைன் சேலைகள் வாங்கலாமான்னு இன்றைக்கி தான் கொடுத்துருக்கோம் அந்த வீடியோ. அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சாரீஸ் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், கொரியர் எப்பொழுது வீட்டுக்கு வரும், பார்சல் ஓப்பன் வீடியோ எப்படி எடுக்கணும்னு தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவையும் பார்த்து டைம் இருந்தால் பார்த்துட்டு அப்புறமா எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும். ஆன்லைன் ஷாப்பிங், ஆன்லைனில் சேலைகள் வாங்கலாமா, அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் ஒரு தடவை நான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும் எல்லாமே. அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க, ஜிபே பண்ண தெரியாதவங்களாம் தனியாக ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் கூட எப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்பிக்கையானவங்க இருக்கிறாங்களோ அப்போ மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறதே அப்போ பண்ணுங்கள் ப்ளீஸ். தெரியாமலாம் யாருக்கும் வீட்டுக்கு தெரியாமலாம் கால் பண்ணி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அது சேஃப் கிடையாது.
மற்ற தளங்கள் மாதிரி இது கிடையாது. அதனால் எல்லாம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக அவைலபிள் இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிறது வாட்ஸ்அப் நம்பர். வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம், சாட் பண்ணலாம். கால் மட்டும் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயிட் கால் பண்ணாதீங்க. சேலை வேணும்னா தேவைப்படுறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பர்.